Madurai Apollo cancer centre 30 ஆண்டுகளுக்கும் மேலாக மருத்துவ சிகிச்சையில் நம்பிக்கையான ஓரிடத்தை பெற்று வருகிறது. சிறப்பான மருத்துவ நிபுணர்களைக் கொண்டு மிக துல்லியமான உயர்தர கதிர்வீச்சு சிகிச்சை மற்றும் 360 டிகிரி ஒருங்கிணைந்த புற்றுநோய் சிகிச்சையை அளித்து வருகிறது. அதிநவீன தொழில்நுட்ப உதவியுடன் சர்வதேச தரத்தில் மருத்துவ சிகிச்சையை வழங்குவதில் அப்போலோ தனது அர்ப்பணிப்பை தொடர்ந்து வருகிறது. மேலும் தற்போது மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் இரைப்பையை பாதுகாப்போம் என்ற இரைப்பை புற்றுநோயை ஆரம்பத்தில் கண்டறிதல் குறித்த விழிப்புணர்வை அறிமுகப்படுத்தியுள்ளது. ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் இரைப்பை புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதனை முன்னிட்டு மதுரை அப்போலோ கேன்சர் சென்டர் இரைப்பை புற்றுநோய்க்கான ஆரம்ப நிலையை கண்டறிதல் திட்டமான இரைப்பையை பாதுகாப்போம் என்ற திட்டத்தை துவங்கியுள்ளது. சரியான நேரத்தில் பரிசோதனை மற்றும் துல்லியமான நோயறிதல் குறித்து நாடு தழுவிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும், இரைப்பை புற்றுநோயால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கையை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. அமைதியான கொலையாளி என்று அடிக்கடி குறிப்பிடப்படும் இரைப்பை புற்றுநோய் அதன் முற்றிய நிலைகளில் மட்டுமே அறிகுறிகளை காட்டுவதால் ஆரம்பத்திலேயே கவனம் செலுத்துவது மிகவும் அத்தியாவசியமாகிறது. இரைப்பையை பாதுகாப்போம் மூலம் ஆரம்பத்திலேயே கண்டறிதல் மற்றும் குறைந்த அளவிலான சிகிச்சை தலையீடுகள் என வாழ்க்கை தரத்தை கணிசமாக மேம்படுத்த முடியும். மேலும் சிகிச்சைக்கு ஏற்படும் செலவுகளை குறைக்கவும் உதவுகிறது. இதன் மூலம் மிகப்பெரிய அறுவை சிகிச்சைகள் அல்லது தீவிர புற்றுநோய் சிகிச்சைகளின் தேவையை தவிர்க்கலாம். இன்று எடுக்கப்படும் ஒரு எளிய, முன்கூட்டிய நடவடிக்கை நாளைய எண்ணற்ற உயிர்களை காப்பாற்றக்கூடும்.
அப்போலோ கேன்சர் சென்டர் சார்பாக நான் டாக்டர் பாலுமகேந்திரா, புற்றுநோய் சிறப்பு அறுவை சிகிச்சை நிபுணர் பேசுகிறேன். இது வந்துட்டு இந்த நவம்பர் மாதம் இரைப்பை புற்றுநோய்க்கான ஒரு அவேர்னஸ் மந்த்துன்னு சொல்லிட்டு உலகம் ஃபுல்லாக கடைப்பிடிச்சிருக்காங்க. அதை பற்றி ஒரு சின்ன புரிதலுக்காக தான் இந்த ஒரு ப்ரெஸ் மீட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு இரைப்பை புற்றுநோய் ஒரு குணப்படுத்தக்கூடிய புற்றுநோய் தான். இது நிறைய பேருக்கு ஒரு சின்ன இரைப்பை புற்றுநோய் வந்தாவே வந்துட்டு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. இங்கே நிறைய இரைப்பை புற்றுநோய் சிம்டம்ஸோட இருக்கிறவங்களுக்கு என்னென்ன சிம்டம்ஸ்லாம் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். வயிறு வலி, உணவு எடுத்துக்கொள்ள முடியாமல் இருக்கிறது, சில ஹெச் பைலோரி இன்ஃபெக்ஷன் மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் உள்ளவங்க வந்துட்டு எண்டோஸ்கோபி பண்ணணும்னாலும் இங்கே அப்போலோ கேன்சர் சென்டரில் ஒரு கம்மியான விலையிலேயே வந்துட்டு பண்ணுறோம். ஒரு 3500 4000 அந்த ரேஞ்சிலேயே பண்ணுறோம். சைடு டெஸ்ட் எடுத்தாலும் அந்த இதுக்கான ஒரு அது டெஸ்ட் ரிப்போர்ட்டும் வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு 2 நாளில் வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அதை தாண்டி அந்த ஒரு கேன்சர்னு வந்து டயக்னோஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு ஸ்கேன் பண்ணி அதுக்கப்புறம் எந்த பேஷண்ட்டும் ஒரு டீம் ஒர்க்கோட பண்ணால் கொஞ்சம் எஃபெக்ட்ஸ் ரிப்போர்ட் இது நல்லாயிருக்கும், அவுட்கம் நல்லா இருக்குன்றது தான் எங்களோட நோக்கம். ஸோ அதனால் நிறையா இதுக்கு முன்னாடியும் இருக்கிற பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு நம்ம குணப்படுத்தியிருக்கோம். அப்போலோ கேன்சர் சென்டர்ஸில் நிறைய பேர் ஸ்டொமக் கேன்சரோட குணமாகி ஒரு 3-4 வருஷம் ஃபாலோஅப்லேயும் வந்துட்டு இருக்காங்க. இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட. Thank you sir.